அதான் கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்கல்ல, கேனா என்ன சொன்னா என்ன வேணா சொல்லலாம்னா அந்த மாதிரி முதலமைச்சர் இப்ப இறங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தமிழகத்தினுடைய இளைஞர்கள் இந்த அளவிற்கு மிக மோசமாக மனநிலை பாதிப்பு, உடல்நிலை பாதிப்பு, இவர்களால் சமுதாயத்திற்கு பாதிப்பு, சமுதாயத்தினுடைய அமைதிக்கு பாதிப்பு என்று சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய தோல்விதான் காரணம். இந்த தோல்விக்கு நீங்க எங்கேயோ கைகாட்ட வேண்டியதில்லை. இந்த தோல்விக்கு முழு பொறுப்பை ஏற்க வேண்டியது நீங்கள் தான். ஏஜென்சி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி அவங்க ரோல பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து வந்ததுக்கு நீங்க ஒரு ஒரு போதைப் பொருள் வந்து மாநிலத்துல எப்படி வந்து அது பழக்கமாயிட்டு இருக்கு? ஏன் கோயம்புத்தூருங்க எத்தனை நேரத்துல நம்ம சொல்றோம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோம், இந்த ஏரியாவில போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கு ஸ்டேட்டோட ஏஜென்சி? போதைப் பொருள் தடுப்புக்கு வந்து தனியா வந்து இங்க அரசாங்கத்துல நிர்வாக ஏற்பாடு இருக்கு. சரி, கஞ்சா இல்ல வேற வரக்கூடிய உள்நாட்டுல இருந்து வரல, வெளிநாட்டுல இருந்து வருது. போதைங்கிறது லோக்கல்ல இருக்கிற டாஸ்மாக் சேர்த்து தானே? டாஸ்மாக் போதையெல்லாம் போதை இல்லையா? டாஸ்மாக நடத்துற முதல்வர் அவர்கள் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு சொன்னா அப்ப அதுக்கு உங்களோட பதில் என்ன? ஒவ்வொரு வருஷம் வந்து டார்கெட் வச்சு சேல்ஸ் பண்றீங்களே, அப்ப போதை எண்ணத்தை இல்லது போதை பொருளை நீங்க வந்து மக்கள் கிட்ட பரவலாக்கலையா? யாருக்கிட்ட யாரோ கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்கல்ல, கேனா என்ன சொன்னா என்ன வேணா சொல்லலாம்னா அந்த மாதிரி முதலமைச்சர் இப்ப இறங்க ஆரம்பிச்சிருக்காரு.